தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே ஜெட் வேகத்தில் அதிகரித்தே வருகிறது. இதனால் தங்கத்தை வாங்குவது என்பது மிடில் கிளாஸ் மக்களுக்கு முடியாத ஒன்றாகிவிட்டது. இதற்கிடையே தங்கம் விலை இந்த அளவுக்கு உயர என்ன காரணம், இதன் விலை எப்போது மீண்டும் குறைய தொடங்கும் என்பது குறித்து வல்லுநர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது பற்றி பார்க்கலாம். தங்கம் விலை ஒரு பவுன் 60,000 தாண்டி வரலாறு படைத்திருக்கிறது. இந்த விலை உயர்வு என்பது சாதாரணமானது கிடையாது. இதன் பின்னணியில் அமெரிக்கா உள்ளது. அமெரிக்காவில் முதலீட்டாளர்கள் எப்போதெல்லாம் பயப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் தங்கம் விலை உயரத் தொடங்கிவிடும். அமெரிக்காவின் அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வென்றபோது சட்டென இறங்கிய தங்கம் அவர் பதவியேற்ற அடுத்த நாளே உலகின் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவிற்கு உயர்ந்துள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தான் விலை உயர்வதற்கு முக்கிய காரணம் என்கிறார்கள். தங்கத்தை பொறுத்தவரை 2020ஆம் ஆண்டில் வெறும் 30,000 என்கின்ற அளவில் இருந்தது. ஆனால் 2025ஆம் ஆண்டில் தங்கம் விலை அப்படியே 60,000 என்கின்ற அளவில் டபுள் ஆகி இருக்கிறது. இதேபோல கடந்த 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 50,000 என்கின்ற அளவில் இருந்த நிலையில் வெறும் 10 மாதத்தில் 10,000 வரை உயர்ந்து தற்போது ஒரு பவுன் 61,000த்திற்கு வந்துள்ளது. தங்கம் விலை உயர பல்வேறு காரணிகள் உள்ளது என்றாலும் கூட சர்வதேச அளவில் தங்கம் விலை உயரவும் குறையவும் அமெரிக்கா தான் முக்கிய காரணம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்டு கடந்த ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்றார். ட்ரம்ப் பதவியேற்றதும் பல்வேறு அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட வாய்ப்புள்ளதாக நினைத்துதான் தங்கம் விலை அதிகரித்தது. எதிர்பார்த்ததைப் போலவே அமெரிக்காவின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க இறக்குமதி வரி அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளையும் ட்ரம்ப் அன்றே வெளியிட்டார். மேலும் சீனா இந்தியாவுக்கு எதிராக சில வரிகளையும் விதிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த மாதிரியான ட்ரம்பின் பல்வேறு அதிரடி அறிவிப்புகள் அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது. எனவே அவர்கள் தங்கத்தின் மீது அதிக முதலீடு செய்ய தொடங்கிவிட்டார்கள். இதுதான் தங்கம் விலை அதிகரிக்க காரணம் என்று தங்க நகை வியாபாரிகள் கூறுகிறார்கள். அமெரிக்க வங்கிகள் வட்டி மதிப்பை குறைத்துள்ளன. இதனால் டாலர் மதிப்பு மேலும் குறையும். இதனால் தங்கம் விலை உயரும். வரும் நாட்களில் தங்கத்தின் விலை உச்சத்தை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க பெடரல் ரிசர்வ் வங்கி தற்போது வட்டி விகிதத்தை 50 பேசிக் பாயிண்ட்ஸ் குறைத்துள்ளது. இந்த முடிவு டாலரை பலவீனப்படுத்தி இருக்கிறது. இதனால் தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை எட்டுகிறது. அமெரிக்க வங்கிகள் வட்டி மதிப்பை குறைத்திருக்கிறது. இதனால் டாலர் மதிப்பு மேலும் குறையும். இதனால் தங்கத்தின் விலை உயரும். இதை ட்ரம்ப் கண்டிப்பாக ஊக்குவிக்கிறார். இதனால் தான் தங்கம் விலை உயர்கிறது. இந்தியாவில் தங்கத்தின் விலையும் இந்திய ரூபாயின் மதிப்பும் சர்வதேச சந்தையில் அமெரிக்க டாலரின் மதிப்பை பொறுத்தது. சந்தையில் தங்கத்தின் விலையும் அமெரிக்க டாலரின் விலையும் சரியும் போதெல்லாம் உயரும். அதேபோல அமெரிக்க டாலர் மதிப்பில் உயர்ந்து விட்டால் தங்கத்தின் விலை குறையும். சிறிய சிறிய இறக்கங்கள் அவ்வப்போது இருந்தாலும் 2024ஆம் ஆண்டு முழுக்கவே தங்கத்தின் விலை தொடர்ந்து உயர்ந்தபடியே இருக்கிறது. அந்த வகையில் தங்கத்தின் விலை வரும் நாட்களில் மேலும் உயரும் என்றே கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் தங்கம் வாங்குவோரின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. இதனால் தங்கத்தின் தேவையும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுள்ளது.
முந்தைய ஆண்டை விட 2024 முதல் பாதியிலேயே இந்தியாவின் தங்க தேவை 1.5% அதிகரித்துள்ளது. தேவை அதிகரிக்க அதிகரிக்க விலையும் அதிகரிக்கும். இதனால் எதிர்காலத்தில் இதன் மதிப்பு மேலும் உயரும். கொரோனா காலத்தில் அதிகரித்த தங்கம் விலை அதன் பிறகு குறையவே இல்லை. தொடர்ந்து அதிகரித்து உச்சத்தை தொட்டது. இடையில் மத்திய அரசின் வரி குறைப்பு, ட்ரம்பின் வருகை ஆகியவை கொஞ்சம் தங்கம் விலை குறைய காரணமாக இருந்தது. அமெரிக்க அதிபராக மீண்டும் ட்ரம்ப் பதவியேற்றுள்ள நிலையில் அவரது நடவடிக்கையால் சர்வதேச வணிகம் பாதிப்படையலாம் என்ற ஒரு அச்சத்தில் பாதுகாப்பான ஒரு முதலீடாக கருதி தங்கத்தில் முதலீடு செய்வது என்பது அதிகரித்து வருகிறது. ட்ரம்ப் வருகையை ஒட்டி கடந்த சில வாரங்களாகவே சர்வதேச சந்தையில் டாலர் மதிப்பு அதிகரித்து வந்தது. ட்ரம்ப் வந்தால் பெருநிறுவனங்களுக்கான வரி குறைக்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு காரணமாகவே டாலர் மதிப்பு அதிகரித்தது. ஆனால் கடந்த ஒரு வாரமாக சர்வதேச சந்தையில் டாலர் மதிப்பு கணிசமாக சரிந்துள்ளது. இதுவும் கூட தங்கம் விலை கணிசமான அளவுக்கு அதிகரிக்க முக்கிய காரணமாக இருக்கிறது. பொதுவாகவே பொருளாதார மற்றும் புவிசார் அரசியலில் நிச்சயமற்ற ஒரு சூழல் நிலவும் போது தங்கத்தின் மீதான முதலீடு என்பது அதிகரிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாகவே சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தில் அதிக அளவில் முதலீடு செய்கிறார்கள். இதனால் இந்தியாவிலும் தங்கம் விலை உயர்கிறது. அதே நேரம் தங்கம் விலை உயர்வதால் எதிர்வரும் திருமண சீசனில் தங்கம் விற்பனை எதிர்பாராத அளவுக்கு இருக்குமோ என்ற ஒரு சந்தேகமும் தங்க நகை வியாபாரிகளிடம் இருக்கிறது. ட்ரம்ப் வருகையால் கூடுதல் வரி, பொருளாதார தடையால் சர்வதேச வணிகம் பாதிப்படைய வாய்ப்பு இருப்பதாலேயே தங்கத்தின் விலை சர்வதேச சந்தையில் அதிகரிப்பதாக வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். புவிசார் அரசியலில் ஒரு தெளிவு ஏற்பட்டு டாலர் ட்ரெண்ட் மீண்டும் மாறும்போதுதான் தங்கம் விலை குறைய தொடங்கும். பெருநிறுவனங்களுக்கு வரி குறைப்பு, சர்வதேச வர்த்தகத்தில் சிக்கல் எதுவும் ஏற்படாது என்று தெளிவாக தெரியும் போதுதான் தங்கம் விலை உயர்வு என்பது நிற்கும். இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் இந்த நிலையை நாம் அடைவோம் என்று நம்பலாம். அதுவரை தங்கம் விலை உயரவே செய்யும். அதன் பிறகுதான் தங்கம் விலை சற்று கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் தங்கம் விற்பனை என்பது நிச்சயம் கண்டிப்பாக பாதிக்கப்படும் என்றே வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.